Okay, the meeting is over. Thank you for your cooperation.
அம்மா, இங்க பாருங்களேன், ரொம்பவே சூப்பரா இருக்குல்ல? இது பாருங்களேன். பரவாயில்லையம்மா, நம்ம வீட்டு மருமக ஸ்வேதாவை ஏதோ டம்மி பீஸ்ன்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு தான் உருப்படியா ஒரு காரியத்தை பண்ணிருக்கா. நிஜமாவே அன்பு பொண்டாட்டி இதுக்கு தான் லாய்க்கு. அவ மருமக கிடையாதுமா, நம்ம வீட்டு சர்வன்ட்.
உண்மைதான்ப்பா. இதை விட கேவலமா அந்த கண்மணியை யாராலையும் அசிங்கப்படுத்த முடியாது. ஆனா இதை பார்த்து கூட அவளுக்கு உரைக்குன்ற.
அட, சோசியல் மீடியானா சோசியல் சயின்ஸான்னு கேக்குறவ ஏன் இதெல்லாம் பார்க்க போறா? இதெல்லாம் நம்ம பார்த்து ரசிக்கிறதுக்கு தான்.
ம் ம்.
பாருங்களேன்.
ஹே வெண்ணிலா, என்ன வெண்ணிலா, ஒரு வாரம் ட்ரிப் எங்கேயாவது போறியா என்ன? ஷாப்பிங் போனவ ஒரேடியா இவ்ளோ பைய தூக்கிட்டு வந்திருக்க.
இல்ல, என்கிட்ட மாத்தி போடுறதுக்கு நிறைய ட்ரெஸ் இல்ல. ஷாப்பிங் போயும் ரொம்ப நாள் ஆச்சு. அதான் எவ்ளோ நாள் விட்டதெல்லாம் சேர்த்து மொத்தமா வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம்.
அப்ப நாளையில இருந்து கலர் கலரா விதவிதமா அசத்த போறேன்னு சொல்லு.
அவ நாளைக்கு போட்டு அசத்துற வரைக்கும் என்னாலலாம் வெயிட் பண்ண முடியாது. என்னெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கான்னு இப்பவே பார்த்தே ஆகணும் அண்ணி.
என்ன வெண்ணிலா, எங்களுக்கெல்லாம் காட்ட மாட்டியா?
உங்களுக்கு காட்டாமையா? எப்படி இருக்குன்னு நீங்க தான் ஃபர்ஸ்ட் பார்த்து சொல்லணும்.
ம்.
ம்.
ஏய், இவளுக்கு இது சூப்பரா இருக்கும்ல?
ஆ அண்ணி. ஆ ஆ
ஹே, என்னடி மொத்த துணி அள்ளிட்டு வந்துட்டு போல இருக்கு.
பா, சூப்பர் கலரு.
ஒரே கடையிலயா இவ்ளோ துணி வாங்குன?
இல்லடி, நாலஞ்சு கடையில ஏறி இறங்கி தான் வாங்கினேன். நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
தேங்க்யூடி. ஆ கண்மணி, உனக்காக ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன். இரு, இங்க வா ஒரு நிமிஷம்.
என்ன சொல்ற? என்ன வாங்கிட்டு வந்த?
இங்க பாரு.